சொந்தம் எது சொந்தம்?
நீங்கள் மட்டும் சரின்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க. இப்போவே மாமாட்ட சொல்லி டாக்டர் வர வைக்கிறேன். ஃபிசியோதெரப்பி பண்ணால் சரியாயிடுன்னு சொல்கிறாங்க.
வேண்டாம் Akila, அந்த கொடுமையை என்னால் பண்ண முடியாது.
என்னது குழந்த மாதிரி பேசிக்கிட்டு அப்புறம் இப்படி இருக்க போகிறீங்களா? எந்திரிச்சு நடக்க வேண்டாமா?
எனக்கு மட்டும் எழுந்து நடக்கணும்னு ஆசை இல்லையா அண்ணா? ஆனால் ஃபிசியோதெரப்பி பண்ணால் வலி உயிர் போகணும்னு எனக்கு தெரியும்.
எனக்கு புரியுதுமா, ஒரு வருஷமாக பெட்டில் இருந்திருக்கீங்க. திடீர்னு எக்ஸசைஸ் பண்ணணும்னா வலிக்கத்தான் செய்யும். ஆனால் என்ன பண்ணுறது, கொஞ்சம் பொறுத்துக்கோங்க.
இந்த வலி வேதனைலாம் என்னோட போட்டோம். நீ பக்கத்தில் இருக்கும்போது இந்த ஊனம் ஒன்றும் பெருசாக தெரியாது. நான் இப்படியே இருந்துட்டு போகிறேனே.
இல்லைம்மா, நான் எதுக்கு?
வேண்டாம், ட்ரீட்மெண்ட்டை பற்றி இன்னொரு வார்த்தை பேசாத, புரிஞ்சுதா?
சரி,
ஏ, என்ன பண்ணுற?
ஒத்தனம் கொடுக்க போகிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
இல்லை, வலிக்காம மெதுவாக கொடுக்க.
வேண்டாம் Akila,
இல்லைங்க, ஒன்றும் ஆகாத.
வேண்டான்னு சொன்னல, புரிஞ்சுக்க மாட்டியா? முதல்ல வெளியில போ.
சிவா, வீட்ல அம்மா இருக்காங்களா?
அம்மா, மல்லிகாக்கா வந்திருக்காங்க.
வா மல்லிகா, உள்ள வாயே.
இந்தாக்கா கத்திரிக்காய். நம்ம கடைக்கு படப்ப தோட்டத்துல இருந்து நிறைய கறிகா வரும்.
ஆ ஆஹா, இதுக்கு எவ்வளோ காசு தரணும்?
இன்னைக்கு நிறைய வந்துருச்சு. ஐயா, காசு என்ன காசு, அது கிடக்கு. பொறப்பாப்போ எடுத்துட்டு போங்க உள்ள. ஆமா, Akila எப்படி இருக்கா? நான் இந்த வாசப்படி நுழையும் போதே வாங்க மல்லிகாக்கான்னு வாய் நிறைய கூப்பிடுவா. அவங்க இல்லாத போனது வெறிச்சோடி கிடக்கு.
ஆமா மல்லிகா, அவளை பிரிஞ்சு என்னால் இருக்கவே முடியல. என் மக என் கண்ணுக்குள்ளேயே இருக்கா.
என்னக்கா நீங்க, நீங்களும் அண்ணாச்சியும் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரலாம்ல. உங்களுக்கும் மனசு ஆறுதலா இருக்கும். நம்ம கைக்குள்ளேயே வளர்ந்த புள்ள, அவளுக்கும் ஒரு ஆறுதல் இருக்கும்ல.
நாம நினைச்ச நேரத்துக்கு அங்கெல்லாம் போயிட முடியுமா? பெரிய இடம், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்துக்க வேண்டாமா? புள்ளைய பார்க்க போகும்போது வெறுங்கையை வீசிட்டு போனா எப்படி? அவளுக்கு பிடிச்சதை செஞ்சு எடுத்துட்டு போனா பரவாயில்ல.
ஆ, சாரதாக்கா, Akila வீட்டுக்கு போறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே என்கிட்ட சொல்லுங்க, அதிரசம் சுட்டு தரேன், கொண்டு போய் கொடுங்க. அகிலாவுக்கு நான் சுடுற அதிரசம்னா கொள்ள பிரியம். போன வருஷம் தீபாவளிக்கு நான் சுட்டு கொடுத்த அதிரசத்தை பத்து நாள் வச்சு சாப்பிட்டா. போறவங்க வரவங்க கிட்ட எல்லாம் மல்லிகா சுடுற அதிரசம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லுவா. அவளை மாதிரி யாரால பழக முடியும்?
நாங்க மறுபடியும் அங்க போறதா இருந்தா கண்டிப்பா சொல்றேன் மல்லிகா. இப்போதைக்கு சிவா தான் ஒரு தடவை அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்தான். அது கூட அகிலாவோட ஃப்ரெண்டு வர்ஷா இருக்கால்ல, அவகிட்ட வந்து ஒரு லெட்டர் வந்தது. அதை கொடுக்கறதுக்காக தான் அவன் போயிட்டு வந்தான்.
அகிலா அங்க எப்படி இருக்கா? எங்களையெல்லாம் விசாரிச்சாளா? இல்ல அங்க போனது எங்களையெல்லாம் மறந்துபிட்டாளா?
அகிலாக்கா பழைய மாதிரி தான் இருக்காங்க, கொஞ்சம் கூட மாறவே இல்லை. மாமியை கேட்டதா சொல்லு, மல்லிகா அக்காவை கேட்டதா சொல்லுன்னு கேட்டுட்டே இருந்தாங்க.
அதானே, அகிலா என்ன அவ்வளவு சீக்கிரம் நம்மளையெல்லாம் மறந்துடுவாளா என்ன? ஆமா சிவா, அது பணக்கார இடமாச்சே, உன்னை நல்லா பாத்துக்கிட்டாங்களா?
அது ஏன் கேட்குறீங்க? நான் அங்கே போன உடனே பெரிய மாமா என்னை பார்த்துட்டு ஓடி வந்து டைனிங் டேபிளில் கூட்டு போய் உட்கார வச்சுட்டாரு. எல்லாரும் வந்து ரொம்ப கவனிச்சாங்க. நெய்யில் கேசரி வேற பண்ணியிருந்தாங்க. நான் வேண்டாம் வேண்டான்னு சொல்லியும் அகிலாக்கா நான் சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லிட்டாங்க. நானும் அதை சாப்பிட்டேன். அந்த கேசரியில் நிறைய முந்திரி பருப்புலாம் போட்டிருந்தாங்க. அந்த மாதிரி கேசரி நான் சாப்பிட்டதே இல்லைன்னா பார்த்துக்கோங்களேன். அந்த கேசரியோட வாசனை கை விட்டு போகிறதுக்கு ரெண்டு நாள் ஆச்சு தெரியுமா?
ஆத்தி, அகிலா பண்ண புண்ணியம் அவ மனசுக்கு ஏத்த மாதிரி பெரிய இடத்துல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. இனிமே உனக்கு கவலையே இல்ல, எல்லாம் அகிலா பாத்துப்பா. அங்க போனேன்னா உனக்கு கேசரி அல்வாதேன். சரி சாரதாக்கா, நான் வாரேன் வாரேன்.
சரி.
மாமா, சூடாக இருக்கும்போதே சாப்பிடுங்களேன்.
ஜானகி வந்துடட்டுமேனு பார்த்தேம்மா.
அத்தையும் மௌலியும் பியூட்டி பார்லர் போயிருக்காங்க. அப்படியே ஷாப்பிங்லாம் போயிட்டு தான் வருவேன்னு சொன்னாங்க. வரதுக்கு எப்படியும் ஒரு ஒம்பது ஒம்பது ஆகும்னு நினைக்கிறேன்.
இதுதான் அவள்கிட்ட எனக்கு பிடிக்காத விஷயமா இருக்குது. முன்ன வருஷம் இருக்கும்போது கண்ட கண்ட இடத்துக்கெல்லாம் கூட்டிகிட்டு போனேன். இப்போ அந்த வேலையை மோலி எடுத்துக்கிட்டு இருக்கா. இத்தனை வயசுக்கு மேலே இவளுக்கு இதெல்லாம் தேவைதானா?
இதில் என்ன மாமா தப்பு இருக்கு? இப்படி பியூட்டி பார்லர்னு போகிறதுனால தான் வயசு மறந்துட்டு அவங்க சந்தோஷமா இருக்காங்க.
அதனால நானும் அவள்கிட்ட எதையும் கேட்கறதில்ல. ஏம்மா, கௌரி சாப்பிட்டானா?
சாப்பிட்டாரு மாமா.
ஏம்மா ஒரு மாதிரி இருக்க? கௌரி ஏதாவது சொல்லிட்டானா?
ஐயோ, அவர் முன்ன மாதிரிலாம் இல்லை மாமா. என்கிட்ட ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. காலைல டிஃபன் கூட நான் தான் கொண்டு போய் கொடுத்தேன்.
ஏம்மா, அவன் ஃபிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட்டுக்கு சம்மதிச்சிட்டானா? அவன் நல்ல மூடில் இருக்கும்போதே கேட்டுறேம்மா.
கேட்டேன் மாமா, அவர் ஒத்துக்கல. அதை பற்றி பேச்சு எடுத்தாலே கத்துறாரு.
அந்த வலியை அவனால் மறக்க முடியல. அதுக்காக சும்மா விட்டுற முடியாதே. அகிலா, நீ தான் அவன்கிட்ட பக்குவமாக பேசி ட்ரீட்மெண்ட்டுக்கு சம்மதிக்க வைக்கணுமா?
கவலைப்படாதீங்க மாமா, அவரை ட்ரீட்மெண்ட்டுக்கு சம்மதிக்க வைக்க வேண்டிய பொறுப்பு என்னோடது.
அகிலா, கௌரி குணமாயி நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணுமா. அது வரைக்கும் என் நெஞ்சில் எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற கவலத்தை அணையாது.
சியூடா.
பாய்.
ஏய் சத்யா, இன்னைக்கு நான் உன்னோட பைக்ல வரல, ஆட்டோலயே போறேன்.
உன் வீடு என்னோட ஏரியால தான் இருக்கு. எதுக்கு ஆட்டோக்கு இருபது முப்பது வேஸ்ட் பண்ற? வா, நானே உன்னை ட்ராப் பண்றேன்.
ஐயோ, உன் கூட வரதுக்கே பயமா இருக்குப்பா. நீ வேற பைக்கை வேகமா ஓட்டுறியா, மனசுல வேற ஷாருக் கான்ற நினைப்பு. எனக்கோ ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆ போறேன், வந்து பார்க்க போறேன்.
முதல்ல உன் வாயை பெட்ரோலை ஊற்றி கழுவு. நான் நல்லா படிச்சு நல்லா வேலையில சேர்த்து உன்ன மாதிரி ஒரு சுமாரான பொண்ணை கட்டிக்கிட்டு ஏகப்பட்ட பிள்ளைங்களை பெற்றுக்கிட்டு சந்தோஷமா வாழணும்னு ஏகப்பட்ட கனவோட இருக்கேன். ஏய் ஏய் மொழி மொழி.
நிறுத்துங்க நிறுத்துங்க டீச்சர், நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க.
தமிழரசியா? யார் இங்க திடீர்னு கூப்பிடுறாங்கன்னு பார்த்தேன்.
உங்க வீட்டுக்கு வரணும்னு நினைக்கிறேன் டீச்சர், ஆனா ஏதோ ஒரு வேலை வந்து தடுத்து நிறுத்திடுறது.
அதனால என்னம்மா, நீ வருவ வருவன் தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். இப்ப வா என் கூட.
Yes teacher. ஆ Sathya, இன்னைக்கு என்னால் உன்னோட வர முடியாது, நாளைக்கு நான் உன்னை பார்க்குறேன் கண்டிப்பா. ஓகே,
இவர் யாருமா?
என் கிளாஸ்மேட் சத்யா.
ஓஹோ, Hello.
Hello.
Okay bye, see you.
Okay.
போலாமா டீச்சர்?
ஆ, உள்ள வாமா, வா உக்கார்.
வீட்டை ரொம்ப சிம்பிளாக அழகாக வச்சிருக்கீங்க டீச்சர்.
நம்ம மனசையும் சுத்தமா வச்சிருக்கணும், இருக்கிற வீட்டையும் சுத்தமா வச்சிருக்கணும். ஆ, ஒரு பத்து நிமிஷம் இரு, டிஃபன் பண்ணி கொண்டு வரேன். ஆமா, உனக்கு என்ன பிடிக்கும்?
ரொம்ப சிரமப்பட வேண்டாம் டீச்சர், ஒரு கிளாஸ் தண்ணி கொடுத்தா போதும்.
ஏன் ஹாஸ்டல்ல ஏன் பார்வையிலேயே வளர்ந்த குழந்தை நீ. எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் பார்க்குறோம். என் வீட்டில் கண்டிப்பாக நீ ஏதாவது சாப்பிட்டே தான் ஆகணும்.
வீடு பார்த்துட்டேன்ல, இனிமே அடிக்கடி வந்து தொந்தரவு பண்ணுவேன், அப்போ வந்து நல்லா சாப்பிட்றேன்.
என்னம்மா நீ? ஆ சரி, ஒரு மட்டன் பஃப் இருக்கு, சாப்பிட்றியா?
மட்டன் பஃபா முதல்ல கொண்டுட்டு வாங்க டீச்சர், மட்டன் சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு.
ம். ஏம்மா உன் வீட்டில் மட்டன்லாம் செய்கிறது இல்லையா?
அது ஏன் கேட்குறீங்க, நான் தங்கியிருக்கிற வீட்டில் எல்லாரும் பியூர் வெஜிடேரியன். என்னைக்காச்சும் சாப்பிடணும்னு ஆசை இருந்ததுன்னா ஹோட்டலுக்கு ஃப்ரெண்ட்ஸுங்களோட போய் செம்ம வெட்டு வெட்டுவேன்.
நீ தங்கியிருக்க வீடா? என்னம்மா சொல்ற?
ஐயோ டீச்சர், முதல்ல போய் பஃப் கொண்டுட்டு வாங்களேன், அப்புறம் மெல்லமா என் கதை சொல்றேன்.
இரு, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
இந்தாம்மா சாப்பிடு. தமிழரசி, தெரிஞ்சோ தெரியாமலையோ நீ குழந்தைன்னு கூட பார்க்காம உன் கையில நான் சூடு வச்சுட்டேன். இத்தனை வருஷம் கழிச்சும் அந்த காயத்தோட வடு மாறாம இருக்கு பாத்தியா?
காயத்தோட வடு கையில மட்டும்தான் இருக்கும், மனசுல இல்ல. ம், அதை விடுங்க டீச்சர், நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா தான் இருக்கேன். தமிழரசி, உனக்கு என் மேல கோவமே இல்லையா?
டீச்சர், திரும்ப திரும்ப பழசையே என் ஞாபகம் வச்சிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் மறந்துட வேண்டியது தானே. சின்ன வயசுல உங்க மேல கோவம் இருந்தது என்னமோ உண்மைதான். இந்த தழும்பை பார்க்கும்போதெல்லாம் உள்ளுக்குள்ள மனசுல உங்களை திட்டிட்டு இருந்ததும் உண்மைதான். ஆனா உலகம் புரிஞ்ச உடனே உங்களையும் தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களை மாதிரி ஸ்ட்ரிக்டா நேர்மையா வாழ்ந்தாதான் வாழ்க்கையில சக்சஸ்ஃபுல்லா வாழ முடியுங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்க சூடு போட்ட உடனே ஹாஸ்டலை விட்டு ஓடி போயிட்டேன். அதுக்கப்புறம் வாழ்க்கை என்ன என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ சந்தோஷமா ரொம்ப நல்லா இருக்கேன்.
தமிழரசி, உங்க அப்பாவை கொன்னுட்டு உங்க அம்மா ஜெயிலுக்கு போயிட்டாங்க. நீ எங்க ஹாஸ்டல்ல வந்து சேர்ந்த. அதுதாம்மா அன்னைக்கு எல்லாரையும் உன்னை தப்பா பார்க்க வச்சிடுச்சு. உங்க அம்மா ஜெயிலேருந்து வந்துட்டாங்கல்ல?
தெரியாது டீச்சர், நான் உங்களை மறந்துட்டேன். ஹாஸ்டல்லேருந்து ஓடி வந்த உடனே கேரளால இருந்த ரெண்டு பேர் என்னை குழந்தைய ஏற்றுக்கிட்டு எடுத்து வளர்த்தாங்க. அவங்க தான் எனக்கு அப்பா அம்மா எல்லாமே. அப்பா போலீஸ் ஆஃபீஸர், ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு அம்மாவும் அப்பாவும் கேரளாலேயே செட்டில் ஆயிட்டாங்க.
நீ ஏன் அவங்க கூட போகல?
படிப்புக்காக தான் நான் அங்கே போகல டீச்சர். கம்ப்யூட்டர் கோர்ஸ் முடிஞ்சோடனே நானும் அங்கேயே போய் செட்டில் ஆயிடுவேன். இப்போ என் ஃப்ரெண்டு வீட்டில் தங்கி படிச்சுட்டு இருக்கேன்.
தமிழரசி, நீ விருப்பப்பட்டா என் வீட்லயே தங்கிக்கலாமே.
இல்லை டீச்சர், இப்போ நான் தங்கியிருக்கிற வீட்டில் சில வேலை இருக்கு, ரொம்ப முக்கியமான வேலை. அதை முடிச்சுட்டு தான் நான் அந்த வீட்டை விட்டே வெளியில வருவேன்.
என்னம்மா சொல்ற?
அது ஒன்றும் இல்லை டீச்சர், நேரம் வரும்போது நானே சொல்கிறேன். மட்டன் பஃப் ரொம்ப நல்லா இருக்கு. எங்க வாங்குனீங்க டீச்சர்?
<laughs> ம்.
ஐயா டிஃபன் கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க.
அகிலா எங்க?
உள்ளே ஏதோ வேலையாக இருக்காங்க,
உங்ககிட்ட ஏன் கொடுத்தமிச்சா?
தெரியல, கொடுத்தாங்க, அதான் கொண்டு வந்துட்டேன்.
நீ கேட்கலையா?
ஐயா சின்னம்மா உங்களை பார்த்து பயப்படுற மாதிரி தெரியுது, நீங்கள் ஏதாவது திட்டுனீங்களா?
ஏன் நான் அவளை திட்டக்கூடாதா? முத்தையா, நீ சொல்லு, நான் கோவக்காரனா?
அப்படி சொல்ல முடியாதுங்க ஐயா. உங்களுக்கு கோவம் வந்தால் எதாவது தூக்கி எறிவீங்க, இல்லைன்னா அடிப்பீங்க. ஆனால் கொஞ்ச நேரத்துலேயே சமாதானம் ஆகிடுவீங்க.
நீ புரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு கூட அகிலா என்ன புரிஞ்சிக்கல. நீ அவகிட்டவே டிஃபனை கொடுத்து அனுப்பு.
சின்னம்மாவை திட்ட மாட்டீங்களே?
திட்ட மாட்டேன், வர சொல்லு.
சரிங்கய்யா, அவங்ககிட்டயே டிஃபனை கொடுத்து அனுப்புகிறேன். சின்னம்மா, ஐயாவுக்கு உங்கள் மேலே இருந்த கோவம்லாம் தீந்துடுச்சு. இப்போ உங்கள் கையால் டிஃபன் கொண்டு வந்தால் தான் சாப்பிட்றேன்னு சொல்கிறாரு. சீக்கிரமாக போய் கொடுங்க. சின்னம்மா, ஐயாவுக்கு மறுபடியும் கோவம் வர மாதிரி நடந்துக்காதீங்க.
அகிலா, என் மேலே கோவமா? உன் மேலே கோவப்படுறதுக்கும் திட்டுறதுக்கும் எனக்கு உரிமை இல்லையா?
உங்களுக்கு இல்லாத உரிமையா? நீங்கள் திட்டினீங்களேன்னு கோவப்பட்டுட்டு நான் இங்கே வராமல் இல்லை. அந்த அளவுக்கு டென்ஷன் ஆனீங்கன்னா உங்கள் உடம்புக்கு ஒத்துக்காது. அதான் நான் இங்கே வரல.
நீ மட்டும் இல்லை அகிலா, எல்லாருமே என்னை கோவக்காரன்னு தான் நினைக்கிறாங்க. ஆனால் இந்த கோவம் எனக்கு ஏன் வருதுன்னு யாருமே யோசிக்க மாட்டேங்கிறாங்களே.
உங்கள் கோவத்துக்கு காரணம் என்னன்னு எனக்கு தெரியுங்க. நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. நீங்கள் நினச்சா உங்கள் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்.
முடியல அகிலா. என் வாழ்க்கை எவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா? ஆனால் திடீர்னு இடி விழுந்த மாதிரி எல்லாமே மாறிப்போச்சு. என் மேலே எனக்கே வெறுப்பு ஏற்படுது அகிலா. நான் ஊனமானவன், எதுக்குமே உதவாதவன். நான் குணமடைஞ்சு என்ன செய்ய போகிறேன்? சின்ன வயசுலேருந்தே நான் தனியாக வாழ்ந்து பழக்கப்பட்டுட்டேன் அகிலா. வசதியான வாழ்க்கை, நிறைய பணம், இதெல்லாம் என்னை திமிரு பிடிச்சவனா ஆக்கிடுச்சு. யார்கிட்டவும் நான் எந்த ஹெல்ப்பும் கேட்டதே இல்லை. என் வேலையை நானே பார்த்துப்பேன். காட்டு செடி மாதிரி கட்டுப்பாடு இல்லாமல் வளர்ந்த என்ன ஒரு ஆக்சிடெண்ட் உயிரோட இருக்கிற பணமாக மாற்றிருச்சு. எத்தனையோ தடவை மற்றவங்க மனசை புரிஞ்சிக்காம நான் உங்களை ஹர்ட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக நான் என்னை மாற்றிக்கிறேன் அகிலா.
நீங்கள் அந்த விஷயத்துக்கு ஒத்துக்கிட்டிங்கன்னா எல்லாம் சரியாக போயிடும்.
நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரியுது அகிலா. ஆனால் என்னால் ஃபிசியோதெரபி எல்லாம் பண்ண முடியாது. என்னால் அந்த வலியை தாங்க முடியாது. நான் ஒன்று கேட்குறேன், தப்பாக நினச்சிக்க மாட்டியே?
என்ன
என்னோட ஊனம் உனக்கு கௌரவ குறைச்சலாக இருக்கா?
ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க?
அப்படின்னா இந்த கௌரியை நீ ஏற்றுப்பல்ல? ஏய் அகிலா, ஓ அகிலா, டேய் பாருடாங்க. I'm sorry, okay? I'm sorry. எனக்கு பசிக்குது, உனக்கு பசிக்கலையா? ம், டிஃபன் சாப்பிடலாமா? ம், எடுத்து வை. சரி.
ம், என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
மொழி, நீ முன்ன மாதிரி இல்லை, உங்ககிட்ட நிறைய சேஞ்சஸ் தெரியுது.
என்ன சேஞ்சஸ் தெரியுது? முன்னாடி விட ஒரு சுத்து குண்டாயிட்டேனா என்ன?
ஜோக்கா சொல்ல மொழி, முன்னெல்லாம் சிரித்து கலகலப்பாக ஜாலியாக பேசுவ. இப்போ என்னடா நான் அடிக்கடி சீரியஸாக ஏதோ திங்க் பண்ணுற. நீ என்னமோ எலெக்ஷனில் நிற்க போகிற மாதிரி திங்க் பண்ணிட்டு இருக்க. அப்படின்னு திங்கிங்? ஒருவேளை உனக்கு கல்யாண ஆசை வந்துச்சா?
அந்த மன்மதனே இப்ப என் முன்னாடி வந்து நின்னாலும் இப்ப எனக்கு கல்யாண ஆசை வரவே வராது.
உன் முன்னாடி நிற்கிற இந்த அழகான சத்யாவை பார்த்துமா அந்த ஆசை வரல?
உன்னை பார்த்து டிராகுலா பார்த்த மாதிரி பயம்தான் வருது.
ஏய்
கல்யாண ஆசை வரவே வராது. ஏய், என்ன வண்டி எடுக்காம போற?
இல்லை, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் மொழி, வா அப்புறம் எடுத்துக்கலாம். வேற ஒன்றும் இல்லை, நாளைக்கு நமக்கு லீவ், எங்காவது வெளியில் போவோமா?
எங்க போயிட்டு வருது?
ஒரு நாள் என்ன அமெரிக்காவை போயிட்டு வர முடியும்? மகாபலிபுரம் ரூட்டில் பார்பக்யூன்னு ஒரு ஹோட்டல் இருக்கு. நீ தான் சரியான நான்வெஜ் பைத்தியமாச்சே. அந்த ஹோட்டலில் விதவிதமான மீன்கள் கண்ணாடி தொட்டியில் நீந்திட்டு இருக்கும். உனக்கு பிடிச்சத கை காமிச்சா போகிறோம், உடனே கண் முன்னாடியே ஃப்ரை பண்ணி தருவாங்க.
நிஜமாவா? அப்படி ஒரு ஹோட்டல் இருக்கிறதே எனக்கு தெரியாது. டே டே முதல்ல அங்க கூட்டிட்டு போடா.
தாராளமாக கூட்டிகிட்டு போகிறேன். நாளைக்கு முழுக்க முழுக்க என்னோட செலவு தான். ஓகே?
Double okay. நாளைக்கு பத்து மணி கரெக்டா எங்க வீட்டுக்கு வந்து கூட்டிட்டு போயிடுறேன். உன் பைக்லயே போயிடலாம்.
நான் உன் வீட்டுக்கு வரலப்பா, யாராவது பார்த்தா தப்பாக நினைப்பாங்க. நாளைக்கு நாம ரெண்டு பேரும் இதே இடத்துல மீட் பண்ணுவோம்.
நீ என் வீட்டுக்கு வந்தா என்ன தப்பு இருக்கு? ஒரு பொண்ணு ஆம்பளையும் சேர்ந்து பழகினா உடனே தப்பாயிடுமா? அதெல்லாம் எனக்கு தெரியாது. நாளைக்கு பத்து மணிக்கு என் வீட்டுக்கு வந்து என்ன பிக்கப் பண்ணிட்டு போற உன்னோட பைக்ல. என்ன?
எனக்கு ஒன்றும் இல்லை மொழி, நான் தாராளமாக வரேன். ஆனால் ஒரு விஷயம், நீ தங்கியிருக்கிறது உன் வீடு இல்லை, உன் ஃப்ரெண்டு வித்யாவோட வீடு. அந்த வீட்டில் இருக்கிறவங்க யாராவது ஒருத்தர் பட்டுன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டா மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும்.
அந்த வீட்ல யாரும் என்னை எதுவும் சொல்லிட முடியாது. அப்படி ஏதாவது நடந்தா அந்த வீட்ல பூகம்பமே வெடிக்கும்.
என்ன சொல்ற மொழி?
<laughs> அட என் முட்டாள் நண்பா, அந்த சிவசங்கரன் பிள்ளை யாருன்னு தெரியுமா? என்னுடைய அப்பா.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.